மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் நம்பிக்கையே வராத விஷயங்கள் மேலே பெரிய நம்பிக்கை வந்து ஏற்படும். இந்த நம்பிக்கை ஏற்படுறனால மனசு வந்து உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்கும். ஒரு ஃப்ரீ பேர்டாக இருப்பீங்க. ஒரு பெரிய ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி உங்களோட மனசு வந்து ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய டைம் வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். ஒரு பிளாங்கான ட்ரஸ்ட் வந்து ஏற்படும். அது வந்து உங்களோட லைஃப்லயே வந்து இத்தனை நாள் இதெல்லாம் வந்து இப்படி கூட இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு யாராக இருந்தாலுமே சரி, இது ரொம்ப ஒரு அருமையான ஃபீல். அது உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 111. கமெண்ட் செக்ஷனில் 111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் சில இடத்துல அதை காட்டக்கூடிய, உங்களோட டேலண்ட்டை காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்காத மாதிரி நீங்கள் உணர்வீங்க. அதாவது உங்களை வந்து ரொம்ப எல்லாம் தெரிஞ்ச ஒரு சிங்கம் வந்து அந்த காட்டுக்கே ராஜானாலும் அது அப்படியே ரொம்ப கட்டி போட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நடக்குது. பட் உங்களோட டேலண்ட் எல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் காட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக போகுது. அந்த உருவாகிறது இன்னும் சில நாட்கள் ஆகும். ஸோ இந்த டைம் பீரியடில் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஒரு கோவத்தை வந்து குறைச்சி உங்களோட சுச்சுவேஷன்ஸை ப்ராப்பராக ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமாக கையாண்டீங்க அப்படின்னா உங்களோட டேலண்ட்டை நிரூபிக்கக்கூடிய காலம் ரொம்ப ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 222. கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை தூரத்துல இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதை பக்கத்தில் போகிறதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன்றீங்க. இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த ஒரு ஐடியா மட்டுமே இருந்துகிட்டே இருக்கு. அதை ஒரு ஸ்டெப் கூட ஃபார்வர்ட் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்க நிலை உங்களுக்கு இருக்கு. சில இடத்துல வந்து ரொம்ப ஒரு வெக்கப்படுறது, இது வந்து பண்ணுனா நம்ம தப்பாக நினச்சிக்குவாங்களோ, இதில் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு எம்பாரசிங்கான சுச்சுவேஷன் உங்களோட மனசுக்குள்ள இருந்துட்டு எடுத்து வைக்காம இருக்கீங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுத்து வச்சிங்கன்னா தான் உங்ககிட்ட என்ன தப்பு இருக்குது, என்ன ரைட் இருக்குது, என்ன பாசிட்டிவ், என்ன மைனஸ்னு உங்களால் வந்து புரிய முடியும். ஸோ தூரத்துலேருந்து ஒரு விஷயத்தை பார்த்துட்டே இருக்கீங்கல்ல, அதை நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுத்து வைக்கக்கூடிய டைம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட லாங் டைம் கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333. கமெண்ட் செக்ஷனில் 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you. கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்குள்ள நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். ஒரு பெரிய அவேர்னஸ் வந்து கிரியேட் ஆகும். நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு வேலையை செய்யலாம்னு நினச்சி அந்த வேலையில் என்ன மைனஸ் என்ன ப்ளஸ்ன்னு தெரியாத இருந்த விஷயத்துக்கு ஒரு ஆன்சர் வந்து இப்போ கிடைக்கும். அது உங்களுக்கு உங்களே நீங்களே வந்து உங்களை நிறைய விஷயத்தில் புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் சில இடங்களில் வந்து போய் முக்கியமான பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கணும், ஒரு முக்கியமான பர்சனை வந்து மீட் பண்ண போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட வீட்டிலையே ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து உங்களை பற்றி நீங்கள் யோசிங்க. உங்களுக்கு எது பிடிச்சது எது பிடிக்காதது, நீங்கள் என்ன அங்கே போய் பேசணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியை வந்து க்ரியேட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போங்க. அப்போ வந்து உங்களோட தேவைகள் எல்லாமே பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி ஃபுல்ஃபில் பண்ணிக்கக்கூடிய டைம் பீரியட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 444. கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பயங்கர பிளேஃபுல்லான மைண்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது மனசுக்குள்ள ஒரு பெரிய குதூகலம். இந்த குதூகலம் எதனால ஸ்டார்ட் ஆகுது, எதுக்கு நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பேசுகிறாங்க, ஏதோ ஒன்று வந்து ஒரு டாப்பிக்கை சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துக்கு நடுவில் நீங்கள் வந்து குதூகலமாக நின்றுருப்பீங்க. உங்களோட மனசுக்குள்ள வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு பணம் கிடைச்சதுக்கு உண்டான சந்தோஷமாக இருக்கலாம், உங்களோட ஹெல்த் வைஸ் கிடைச்சதுக்கு உண்டான சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்குள்ள உருவாகும் பாருங்க. இது வந்து எல்லாருக்குமே இது ஒரு விஷயம் தேவை. உங்களுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான லக்கி டைம் இந்த வாரம் உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் கிடைக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து நல்லா டான்ஸ் ஆடுவீங்க, உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியும், பாட்டு பாட தெரியும்னா அப்படியே சூப்பராக பண்ணுங்க. ரொம்ப மைண்ட் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் பாத்ரூம் டான்ஸராக இருந்தாலும் சரி, பாத்ரூம் சிங்கராக இருந்தாலும் சரி, அதை பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. இந்த சந்தோஷத்தை வந்து நீங்கள் பெருக்க பெருக்க உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்பட்டுரும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 555. கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய பேர் கூட ஒத்து போகிற மாதிரி இருக்கும். டீம் ஒர்க் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி சிலர் கூட வந்து ஒரு மனஸ்தாபங்கள் இருந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் தாண்டி இந்த வாரம் வந்து தெளிவாக அவங்க கூட அந்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் க்ரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸும் வந்து இந்த வாரம் ஏற்படும். அதாவது உங்களோட இன் யாங் எனர்ஜி இருக்குல்ல, உங்களோட ஒரு கோவமும் சரி உங்களோட எமோஷன்ஸும் சரி ஈக்குவலாக பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய டைம் பீரியடாக இது இருக்கும். அதனால நீங்கள் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் அதை வந்து ஒரு பொறுமையாக கையாளணுன்றதை முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி வந்து கையாளுறப்போ நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து அடைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 666. கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வளர்ச்சி வந்து போயிட்டு இருக்கிறதுல ஒரு சின்ன தடங்கள், ஒரு சின்னதாக ஒரு லோ பாயிண்ட் ஏற்படுறப்போ உங்களுக்கு எல்லாமே போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதெல்லாம் இல்லவே இல்லை. அப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தீங்கல்ல, அதில் ஒரு 5% 10% இறங்குறனால தப்பு இல்லை. அதை வந்து மீறி போய் கிராஃபில் உங்களுக்கு 50% 100% மேலே போகிறதுக்கு உண்டான எனர்ஜி இருக்குது. ஸோ ஒரு சின்ன சின்ன லோ டைம் இந்த வாரம் உங்களுக்கு வருது அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் சாதிச்சு வந்தீங்க அப்படின்றத ரீகால் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நெக்ஸ்ட் லெவல் உங்களோட லைஃப்பில் போகிறதுக்கு உண்டான ப்ராப்பரான பிளானிங் வந்து உருவாகும். உங்களோட குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும். அந்த இடத்துல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அதனால உங்களோட பிஸ்னஸில் உங்களோட ஒர்க்கில் ரொம்ப வந்து ஈடுபாடு பெட்டராக பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து இந்த வாரம் மனசை ரொம்ப கல் மாதிரி வச்சுக்க வேணாம். மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஒரு அக்செப்டன்ஸை எடுத்துக்கோங்க. தாராளமாக உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் நல்லதாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் எல்லோ கலர் வந்து ரொம்ப லக்கியான கலராக இருக்கும். உங்களுக்கு வியாழன் கிழமை நீங்கள் வேண்டுற வழிபாடெல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 777. கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சில விஷயங்களில் சில மனிதர்கள் மேலே ரொம்ப சந்தேக உணர்வு ஜாஸ்தியாக ஏற்படும். அந்த சந்தேக உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல பிரச்சனைகளே வந்தாலும் சரி, நீங்கள் தெளிவாக கேட்டு உங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணி இதோட ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த உணர்வை வந்து திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தீங்க, கேட்கவே இல்லைன்னா அது உங்களை தான் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுதே தவிர கூட இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அதனால உங்களோட மைண்டை எந்த நிலைமையிலையும் லோ பண்ணிக்கவே வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அதை ஓப்பனாக பேசிடுங்க. உங்களோட மனசில் இருக்க கவலைகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை பேசி தீர்க்கறதுக்கு இந்த வாரம் ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ எதாக இருந்தாலும் ஓப்பன் அப் ஆகுங்க, பேசுங்க. அப்போ தான் உங்களோட மைண்டு லைட் ஆகும். உங்களுக்கு வந்து வரக்கூடிய காலங்கள் ஹெல்த் வைஸும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் உங்களோட மனநிலைமை வந்து தெளிவாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் தெளிவான முடிவுகளுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு யூனிவர்சல் கனெக்ஷன்ஸ்லாம் பெட்டராக இருக்குது. கிரவுண்ட் சக்ரா சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து லா ஆஃப் ப்ராக்டிசஸ் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த வாரம் நீங்கள் முன்னாடி பண்ணி நீங்கள் அதில் ஒரு ரிசல்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வாரம் புதுசாக பண்ணுறீங்கன்னாலும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸோட ப்ராக்டிசஸ் வந்து உங்களுக்கு எனி 21 டேஸில் வந்து ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய எனர்ஜி இருக்குது. உங்களுக்கு வந்து ஹீலிங் வந்து ஏதாவது கற்றுருக்கீங்க அப்படின்னா ஹீலிங் வந்து நீங்கள் பண்ணுங்கள். 100% ஹீலிங் பண்ணுறதுக்குனே உருவான பர்சனாக இருக்கீங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த லைஃப்பில் இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து உங்களை பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருப்பீங்க, மங்களகரமாக இருப்பீங்க, நல்ல ஒரு எனர்ஜி வைப்ரேஷனில் இருப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனில் உங்கள் கூட இருக்கவங்கள ரொம்ப சந்தோஷமாக உங்களை சுற்றி வந்து உட்காந்து பேசுவாங்க. நீங்கள் வந்து அதை அந்த இடத்துல ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வாரம் உங்களால் முடிஞ்ச விஷயத்த வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க. பண்ணுங்கன்னு சொல்லலை, பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். அது மனசார ஷேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் வந்து ஒரு பூஜைகள் வழிபாடெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து தங்கமோ வெள்ளியோ இல்லை நீங்கள் போட்டிருக்க செயினோ மோதிரமோ ஏதாவது ஒரு குட்டி பீஸ் அந்த இடத்துல வச்சு பண்ணுங்க. இல்லை பணம் வந்து ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ வச்சு பண்ணுங்க. உங்களோட வீட்டில் நல்லா அந்த பண பெருக்கமும் சரி சந்தோஷமும் சரி பல மடங்கு அது வந்து பெருக ஆரம்பிக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1010. கமெண்ட் செக்ஷனில் 1010 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you. கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் வந்து என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஆக்சுவலாக உங்களுக்கு இருக்க பிரச்சனையை விட மைண்டு பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி கொடுக்கும். இவங்க வந்து இது சொன்னாங்க, அவங்க இது பேசினாங்க, இது இங்கே வந்து இப்படி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து இது இப்படி சொன்னாங்க, இப்படி அவங்க சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு அந்த ரீகாலிங்கை வந்து நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னாலே ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி வந்து மைண்டில் அந்த தாட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எங்கேயாவது அமைதியாக ஒரு பக்கம் உட்காந்து அந்த இடத்துல யாருமே இல்லாமல் ஏதாவது ஒரு செடி கொடிகள் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு வாட்டர் ஒரு கிளாஸில் வச்சு அந்த இடத்துல உட்காந்து உங்களோட எல்லா இன்டென்ஷன்ஸ்லையும் யாரெல்லாம் என்னெல்லாம் தப்பாக பேசுனாங்க, என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்தோ எல்லாத்தையும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து போகிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். அந்த தண்ணியை கொண்டுட்டு போய் நீங்கள் கீழே ஊற்றிடுங்க, ஃப்ளஷ் பண்ணி விட்ருங்க. அந்த தண்ணி வந்து உங்கள்கிட்ட இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் அந்த தண்ணி அட்ராக்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த ஒன்ஸ் இந்த ரிச்சுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மைண்ட் உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்கும், கிளியராக இருக்கும். ஏன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கிடையவே கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நல்ல பேக்கப் இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும், நல்ல ஒரு பெயர் புகழ் எல்லாமே உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் சில இந்த மைண்ட் வந்து உங்களுக்கு பண்ணுறது ரொம்ப டவுன் பண்ணிடும். இதை பண்ணுங்க, நீங்கள் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு லைஃப்பில் என்னெல்லாம் இருக்கோ அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல செலிப்ரேட் பண்ணக்கூடிய மைண்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து பழைய நினைவுகள் எல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பினஸை க்ரியேட் பண்ணும். உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் வந்து இந்த வாரம் அதை நினச்சி சந்தோஷப்படுவீங்க. உங்களோட சைல்ட்ஹுட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் இந்த வாரம் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்படும். ஸோ சில நல்ல விஷயங்களை ரீகால் பண்ணுறதும் நல்ல மெமரிஸ் உங்களோட லைஃப்பில் கொடுத்தவங்க உங்கள் கூட வந்து இந்த டைம் பீரியடில் கனெக்ட் ஆகிறதும் உங்களுக்கு நடக்கும். அது ஒரு ஃபோன் காலில் பேசுகிறாங்களோ இல்லை டைரெக்டாக மீட் பண்ணி பேசுகிறீங்களோ அந்த உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் மெமரிஸ் உங்களோட லைஃப்பில் கொடுத்த சிலர் வந்து இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆவாங்க. இந்த ஹாப்பினஸ் உங்களோட லைஃப்பில் எதையும் சாதிச்சிடலாம். நமக்கு நல்ல நிறைய பேர் நம்மளை சுற்றி ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்க பீப்புள் இருக்காங்க, நமக்கு எந்த கவலையும் இல்லைன்ற நம்பிக்கையும் உங்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.